பொங்கல் நிகழ்வை நாங்கள் இன்று சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். சொல்லி வந்தார்கள், தாங்கள் வந்தவுடனே அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி ஆட்சியா அல்லது சமஸ்யான்ற பிரச்சனை அல்ல, சாரம்சம் தான் பிரச்சனை.
அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் தலைமை அலுவலகத்தில் முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் KN Douglas Devananda தலைமையில் பொங்கல் விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அம்சமாக வலி வடக்கு தையிட்டியைச் சேர்ந்த திருச்செல்வம் அவர்கள் 2000 கிலோ எடையுள்ள வாகனத்தை தனது காதினால் இழுத்து சாதனை படைத்த நிகழ்வு அங்கு இடம்பெற்றது. நிகழ்வின் இறுதியில் முன்னாள் அமைச்சர் தேவானந்தா அவர்கள் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு கருத்துரை வழங்கினார். காணொலியை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்னர் என்னுடைய C.N.H.Charles என்ற யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம்.
கிழக்கை பார்த்து மேலே பார்த்து.
That's for the sun. For you, when the sun rise, they do this.
அப்பா சமயம் நல்லா வேண்டும். அப்பா சமயம் நல்லா.
எழுதுறீங்களா?
Do you go to the temple after?
There are people that used to go, yeah.
Are there any celebrities here celebrating?
கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலுமையிட்டனை தந்தி மகிழ்ந்தனை யானை கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சொற்றுணை வேதியல் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலினுள் பாத்தினும் நட்டுணை ஆவது நமச்சிவாயவே.
இங்கே நீளுமங்கள் உரிமை குரல் மண்ணையாளும் உறவுக்கு கரம் இங்கு நீளுமங்கள் உரிமை குரல் மண்ணையாளும் வடதேச விடி வெள்ளி தெரியும் எங்கள் தொடுவானில் ஒளி அள்ளி சொரியும் உறவுக்கு கரம் இங்கு நீளும் எங்கள் உரிமை குரல் மண்ணையாளும்.
இப்ப என்னன்னா காதில வந்து அந்த வாகனத்தை இழுக்கிறது தகடுகள். ஐயா, இப்ப உங்களுக்கு என்ன உணர்வு வருகிறது?
இதான் இருக்குது சாதா.
வலிக்கலையா?
இல்லை இல்லை, வலி.
எத்தனையாவது தரம் இதோட காதால் நீங்க எடுக்கிறது?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது. ஒன்று இந்தியாவில் நீங்கள்
இந்தியாவில் காதால் எடுக்கிறது, இந்தியாவில் தாடியில் எடுத்து 510 மீட்டர்.
மொத்தம் நீங்க போன வருஷம் நினைக்கிறேன் சாவகச்சேரியில தலையால,
போன போன வருஷம் நான் 6 உலக சாதனை செய்தேன்.
அதை பற்றி சொல்ல முடியுமா?
2024ல 6 உலக சாதனை. ஒன்று 400 மீட்டர் தாடியால் எடுத்திருக்கேன். மற்றது ரெண்டாவது வந்து 1.5 கிலோமீட்டர் வந்து 19 நிமிஷம் 48 செகண்ட் எடுத்திருக்கேன். மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் எடுத்திருக்கிறேன் 1 கிலோமீட்டர் தாடியால் 500 மீட்டரும் 500 மீட்டர் தலைமுடியால் எடுத்திருக்கேன். நாலாவது சாதனை வந்து இங்கே இதில் செய்திருக்கேன், இங்கே முத்தவடி டிராக்டர் எடுத்திருக்கேன். 2750 கிலோ உள்ள டிராக்டர் எடுத்திருக்கேன். இப்போ இந்தியாவில் எடுத்திருக்கிறேன் தாடியால் 510 மீட்டர் 15 நிமிஷத்தில் எடுத்திருக்கேன். இது நட்சத்திர மாடல் எடுத்திருக்கிறேன் காலால் 9 நிமிஷம்
உங்களுடைய பேரை எப்படி கூப்பிடுவாங்க? உங்களை எல்லாரும்
ஏன்னா திருச்செல்வம் தான்
உங்களுடைய இடம் மட்டும்.
மட்டை எங்களை சொந்த இடம் தையிட்டி, அது நான் மட்டை தான் இப்போ மறுபடி
ஐயா எத்தனை வயசு?
60.
60 வயசுல
எத்தனை வயதுல ஆரம்பிச்சீங்க விழுக்கிறேன்?
இது இப்போ 10-15 வருஷமாக செய்து கொண்டிருக்கேன். நான் இதுக்கு முன்னுக்கு நிறைய சாதனை செய்திருக்கேன். இப்போ டிப்பர் எடுத்திருக்கேன் தலைமுடியில்.
ஆ
நான் டிப்பர் வணக்கம். டிப்பர் எழுதிருக்கிறேன், மற்றது டிராக்டர் எழுதிருக்கிறேன், 60 டிராக்டர் நெஞ்சுக்கு மேலே ஏற்றி இருக்கிறேன்.
நெஞ்சில் ஏத்துனீங்க.
அந்த 2 டிராக்டர் ஏற்றி ரெண்டு பெரிய சில நடுவில் நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருந்துருக்கு. அப்படி நிறைய நிறைய தரம் இழுத்தது கூடுதலாக இருந்திருக்கு.
உடல் பாதிப்பு ஒன்றும் பேரே இல்லையா?
இல்லை இல்லை, இது வரைக்கும் இல்லை. 2017 18 எல்லாம் ஆமாம், ஆரோக்கியமாக இருக்கிறபடியாக தான் நம்ம இந்த வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன் வந்துருக்கு.
ஆரோக்கியமா இருக்கிறீங்க?
ஐயா, இதெல்லாம் நீங்களாம் கண்டுபிடிச்சு காதா இருக்கிறதுக்காக நீங்களே செய்திருக்கிறீங்க.
ஆமாம், நானா செட்டப்
வேற யாரும் இதே மாதிரி செய்து நீங்க அந்த மோட்டிவேஷன் சொல்லுவாங்க, அதை பார்த்து செய்யற மாதிரி உங்களோட யாரு உங்களுக்கு முன்னோடி யாரு?
அப்படி இல்லை. இதை முன்னோடி ஒரு
நீங்கள் தான் உங்களுக்கு முன்னோடி. நீங்க காலையிலேயே சொன்னாங்க, உங்களை பார்த்தா ஒரு எனர்ஜி வருதாங்க எல்லாரும். 60 வயசுலயே நீங்க இப்படி பண்ணும் பொழுது உங்களை பார்க்க எங்களுக்கு ஒரு இளைஞர்களா இருக்கீங்களேன்னு
ஐயா முகத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு
பாருங்க மக்கள்.
யோகா செய்யறீங்களா? யோகாசனம்
ஐயோ, ப்ராக்டிஸ் இருக்குது. நான் வந்து ஓடி ஜிம்மு
தேஜஸ் தெரியுது முகத்துல, தேஜஸ்.
ஐயா, என்னென்ன உணவுகள் சாப்பிடுவீங்க?
உணவு சும்மா சாதாரண சாப்பாடு, ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை.
இப்ப நீங்க இப்படி ஒரு பாரத்தை வந்து இழுக்க முதல் என்ன யோசிப்பீங்க?
ஒன்று
எம்டியா இருக்கும் உங்களோட மூளை மைண்ட்
நோவலா நோவலா
பயம் அப்படி ஒண்ணு.
சரி, பயந்தால் இதுகள் செய்யலாம்.
இப்ப காலை
மற்றது 400 என்ன 400ல 700 நாத்துக்கு மேலே பிடிச்சிருக்கிறோம்.
கையால நாகத்தை பிடிச்சிருக்கு.
கையால் பிடிச்சிக்கணும். 700க்கும் மேற்பட்ட நாத்தை பிடிச்சிக்கணும். மிளகா இப்போ போன உடனே பிடிச்சேன். நான் ஒரு வீட்டுக்கு நான் வந்து என்ன கூடிய பிடிச்சேன். நான் வீடியோ இருக்கு தான்.
இப்ப இழுக்கிறத மாதிரி பிராக்டிஸ் பண்ணுவீங்களா ஐயா? என்ன மாதிரி
ப்ராக்டிஸ் வந்து கொஞ்சம் முறைக்கிற தயார் பண்ணி பார்க்குறோம், என்ன மாதிரி செய்யலாம், இப்படி வேற எல்லாம் எனக்கு கட்டி கட்டி வச்சுக்கோமா.
மகனா?
இதான் ஐயா நம்ம அவர் வந்து இப்ப தயார்படுத்தி கொண்டிருக்கிறாரு. எவ்வளவு நேரம் ஆகும் இதை நீங்க கட்டி தயார்படுத்துறதுக்கு?
ஒரு 10 நிமிஷம்.
உங்களோட சோழ உலக புத்தகத்துல உங்களுடைய சாதனை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
எனக்கு 5 5 சோளம்.
வேற என்னென்ன புத்தகத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு? சோழ எடுத்துட்டீங்களா?
என்ன கிலோ நீங்க
நான் 84.
எழுதுறீங்களா?
சாதனையை நிகழ்த்துகின்றீர்கள். இது நீங்க அதை ஆரம்பத்தை எத்தனை ஆண்டுலேருந்து செய்து கொண்டு வரீங்க அந்த சாதனை?
நான் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கிட்ட செய்கிறேன்.
10 வருஷம்.
10 வருஷத்துக்கு மேலே செய்கிறேன்.
எப்ப எங்க ஆரம்பிச்சு என்ன முதலாவது சாதனை உங்களோட?
முதலாவது சாதனை வந்து டிப்பர் இழுத்துருக்குறேன்.
இப்பரான அந்த தலைமுடியா வந்து
தலைமுடியில் டிப்பர் இழுத்துருக்கு.
எத்தனை ஆண்டு நடந்த ஞாபகம் இருக்குமா?
17 18,000.
இப்ப இது வரைக்கும் எத்தனை சாதனை நான் ஏற்றிருப்பீங்க?
நான் இப்போ 2024 6 உலக சாதனை செய்தேன்.
6 உலக சாதனை.
மற்றதால் சாதனை உலக சாதனை இல்லை.
உலக சாதனை இல்லை. சோழன்.
டிராக்டர்களை ஏற்றி இருக்கிறேன். நெஞ்சுக்கு மேலே 50 ரூபா டிராக்டரை ஏற்றி இருக்கிறேன். 2 டிராக்டரை எதிரும் புதிருமா ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். மற்றது நாபாம்பு 700க்கும் மேற்பட்ட நாபாம்பை பிடிச்சிருக்கிறேன். இப்படி
இதெல்லாம் நீங்க யாழ்ப்பாணமா இல்ல வேற தென்பகுதியில நியத்திருக்கீங்களா சாதனைகள்?
இந்தியா, யாழ்ப்பாணம் மற்ற இந்தியா, இந்தியா கொழும்பு, கொழும்பு
யாழ்ப்பாணத்துல. ஆ ஆ கொழும்பு. நியத்திருக்கீங்க. ஆ ஆ.
சரி.
மற்ற அந்த சோழன் உலக சாதனை புத்தகம் வந்து அது தனி இதா இல்லாட்டி?
அது இந்தியா, இந்தியா நிறுவனம்.
இப்ப இது எத்தனையோ நியத்திருக்கீங்க அந்த சாதனை?
இந்தியாவில் சோழையில் எனக்கு 6 உலக சாதனை.
இப்ப இது வந்து இங்க வந்து நேற்று வந்து எப்படி இதை அமைச்சர் கதைச்சு தான் வந்தீங்களா இல்லாட்டி நீங்க முன்னா செய்தீங்க?
நான் சொன்னேன் பொங்கலுக்கு என்ன செய்வோம்னா அவர் சொன்னார் இந்தியா செய்வோம், பிரச்சனை இல்லை.
சரி, நன்றி.
சார்.
சரி.
நிறைய பேர் ஐயா காலை
கண்ணாடி.
வணக்கம். இன்றைய தமிழருடைய விவசாயிகளுடைய ஒரு பண்பாட்டு தினமான பொங்கல் நிகழ்வை நாங்கள் இன்று சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். அதற்கு வேலை சேர்க்கக்கூடிய வகையில் எங்களுடைய சாதனை புயல் சகோதரர் திருச்செல்வம் அவர்கள் ஒரு அடையாளத்திற்காக தன்னுடைய காதில் கட்டி, இரண்டு காதுகளிலும் கயிற்றை கட்டி ஒரு பாரம் நிறைந்த வாகனம் ஒன்றை இழுத்து சாதனை புரிந்திருக்கின்றார். இதுபோல அவர் இன்னும் பல சாதனைகள் புரிவதற்கு என்னுடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பு வாழ்த்துக்களும் இருக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மாநாடு இந்தியாவில் தமிழகத்தில் நடைபெற்றது. தமிழ் பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க. இது தொடர்பாக
அதாவது அவ்வாறான மாநாடுகளை தமிழக அரசு நடத்துவது வரவேற்கத்தக்கது. அதே போல இலங்கையிலும் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களை அழைத்திருக்கின்றார்கள். அதுவும் வரவேற்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக எங்களுடைய வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய இழுவமடி படகு, அதாவது எல்லை தாண்டிய அத்துமீறிய சட்டவிரோத தொழில்களை எங்களுடைய கடல் பரப்புல அவர்கள் செய்கின்றபடியினால் எங்களுடைய வளங்கள் அழிக்கப்படுகின்றது, எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் சுரண்டப்படுகின்றது. நீண்ட கால இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் என்னுடைய காலத்தில் நான் பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றேன். ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ற வகையில் ராஜேந்திர ரீதியாகவும் அதே நேரத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்கு சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுத்து வந்திருந்தேன். அது அப்பொழுது குறைந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் அது அதிகரித்து வருகின்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. நம்முடைய கடற்தொழில் சங்க மக்கள் அதை என்னிடம் பல தடவைகள் சமீபத்தில் கூறி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வாய்ப்பை இந்த அயலக தமிழர் தின விழாவில் எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே நேரத்தில் விசேடமாக இந்த புதிய அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற புதிய கடற்தொழில் அமைச்சருக்கும் அந்த கடமை பொறுப்பெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடும் தமிழக தலைவர்களோடும் கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்கு ஒரு விரைவான சுமூகமான தீர்வை காண வேண்டும். அதே போல இங்கிருந்து சென்ற இலங்கை பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சர் உட்பட தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஊடாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையான பிரச்சனையை சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதை இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, நீண்ட காலம் நான் இந்த கருத்தை வெளிப்படுத்தி வந்திருக்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சீனாவுக்கு சென்றிருக்கிறார். பல ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த அரசியல் அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை.
இது பூகோள ரீதியிலான பிரச்சனைகளோடு முரண்பாடுகளோடு சம்பந்தப்பட்டது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த ஆட்சியாளர்கள் பதவிக்கு வர முதல் பல விடயங்களை சொல்லி வந்தார்கள். தாங்கள் வந்தவுடனே அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் வெளிப்படையாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் சொல்வதொன்று செய்வதொன்று, என்னத்தை சொன்னார்களோ அதை செய்யவில்லை என்று சொல்லி. ஆனபடியினால் எங்கட நிலப்பாடு என்னென்றால் இன்னும் அவர்களுக்கு சற்று அவகாசம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. என்றால் இப்பதான் வந்து குறுகிய காலம், இன்னும் அவகாசம் கொடுத்து இன்னும் ஓரிரு மாதங்கள் அவகாசம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கட்சியினுடைய நிலப்பாடு.
தேசிய மக்கள் சக்தியினால் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய அரசியல் அமைப்பு வரைவு ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய ஒன்றிணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. இது தொடர்பான இந்த புதிய வரைவு தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு?
ஒற்றையாட்சி மற்றதுக்கு என்னென்று சொல்றது, ஒற்றையாட்சி மற்றது அதாவது ஒற்றையாட்சியா சமஸ்டியா என்பது எங்களுடைய கட்சிக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலக வரைபடத்தை எடுத்துக்கொண்டால் ஒற்றையாட்சி என்று சொல்லுகின்ற பெரிய பிரித்தானியா, தென்னாப்பிரிக்கா அப்படி பல நாடுகள் இருக்கின்றன. ஒற்றையாட்சிக்கு கீழே சமஸ்டியை விட கூட இன்றைக்கு கனடா அல்லது ஆஸ்திரேலியால சமஸ்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சிக்கு உட்பட்ட கட்டமைப்பை விட ஒரு பலமான கட்டமைப்பு, ஒரு வலுவான அதிகாரங்கள் ஒற்றையாட்சிக்கு கீழே வழங்கப்பட்டிருக்கின்றன. அது நடைமுறையில் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்படியே இங்கே ஒற்றையாட்சியா அல்லது சமஸ்டியான்ற பிரச்சனை அல்ல, சாரம்சம் தான் பிரச்சனை.